புத்தாண்டை முன்னிட்டு கிருஷ்ணகிரி அருகே உள்ள காட்டினாம்பட்டி கோயிலுக்கு சென்றோம். வழக்கமாக வரக்கூடிய அதே ஐயப்பாடு தான். இந்த கோவிலுக்கு ஏன் இந்த பெயர் வந்திருக்க வேண்டும்? அப்படியே வெளியே வந்தபோது சென்னை சாலையில் இந்த பெயர் பலகை கண்ணில் பட்டது. காட்டிநாயனப்பள்ளி. இந்த பெயருக்கும் கோயிலுக்கும் சம்பந்தம் இருக்குமா, அல்லது இந்த ஊருக்கும் கோயிலுக்கும் சம்பந்தம் இருக்குமா என ஹென்றி பவுல் அவர்களை அழைத்து கொண்டு சென்றோம்.
ஊரும் பேரும் தொடரில் இன்றைக்கி நம்ம காட்டிநாயனப்பள்ளி பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஊர் இதுக்கு முன்னாடி என்ன பேரில் இருந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதற்கான வரலாற்று ஆதாரங்களையும் நம்ம பார்க்க போகிறோம்.
இது அங்குள்ள பள்ளியினுடைய பெயர் பலகை. இதுலேயும் பார்த்தீங்கன்னா காட்டிநாயனப்பள்ளி என்ற பெயர் தான் எழுதியிருக்காங்க. ஊருக்குள்ளே இருக்கிற பஞ்சாயத்து அலுவலகம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா காட்டிநாயனப்பள்ளி ஊராட்சி அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி கூட்டுறவு நியாய விலை கடையிலையும் பார்த்தீங்கன்னா காட்டிநாயனப்பள்ளி அப்படி தான் எழுதியிருக்கு. இதுதாங்க அந்த மொத்த ஊரும். அப்போது இங்கே ஒரு பெரிய கோயில் கட்டியிருக்காங்க. இந்த ஊருக்கான ஆதாரத்தை இதுக்கு முன்னாடி எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குன்ட்டு யோசனை பண்ணப்போ தான் ஞாபகம் வந்தது. பூஜாரிப்பட்டியில் இருக்கிற ஒரு பாறை கல்வெட்டில் இந்த ஊரின் பெயர் இருந்ததாக ஞாபகம். அந்த வீடியோவை இப்போ பார்க்கலாம். நம்ம சுதர்சன் கேட்ட கேள்விக்கு நம்ம அருங்காட்சியக காப்பாட்சியர் பதிலளிக்கிறார். அந்த பதிலில் தான் நம்முடைய கேள்விக்கான விடையும் இருக்குது.
சார், இப்போ இந்த கல்வெட்டு வந்து என்ன, இதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க?
இந்த கல்வெட்டு வந்து ஒரு ஊரை தானமா கொடுத்த ஒரு செய்தியை இந்த கல்வெட்டுல சொல்லியிருக்கிறாங்க. அதாவது விஜயநகர காலத்துல வந்து அச்சுத தேவ மகாராயர் அவர் வந்து கிபி 1530க்கு மேல, அதாவது கிருஷ்ணதேவராயர் இறந்த பிறகு ஆட்சிக்கு வராரு 1530ல. இந்த கல்வெட்டானது கிபி 1533ஆம் ஆண்டு கல்வெட்டு. இந்த அதாவது அச்சுத தேவருடைய கல்வெட்டு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே இதுதான் முதல் கல்வெட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த ஒரு கல்வெட்டு தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த கல்வெட்டு சொல்லக்கூடிய செய்தி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடியது பைரவருடைய கோயில். அந்த கோயிலினுடைய நைவேத்தியம் திருவிளக்கு எரிக்கிறதுக்காக கரடிக்குறின்னு சொல்லி பக்கத்துல இந்த ஊர் இருக்கு. அதுக்கு கிழக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய காட்டனாம்பட்டின்ற ஊர் இருக்கு பாருங்க. அது வந்து ஒரு 600 வருஷத்துக்கு முன்னால காட்டை நாயக்கன்பட்டி அப்படின்ற ஒரு பேர்ல அந்த ஊரை வந்து அந்த கோயிலுக்காக தானமா கொடுத்த ஒரு செய்தியை வந்து அழகா இந்த கல்வெட்டுல சொல்லி.
அந்த கல்வெட்டில் இருக்கிற ஆறாவது வாசகம் பார்த்தீங்கன்னா, புதுப்பற்று நாட்டு கீழ்கோட்டை சனத்து கரடிக்குறிக்கை இதன் கீழ்குப்பமான காட்டை நாயக்கன்பட்டி. இந்த ஊர் தாங்க நம்ம காட்டிநாயனப்பள்ளின்றது. காட்டை நாயக்கன்பட்டி. அதாவது கிபி 1533 நம்ம காட்னாம்பட்டியோட பேர் வந்து காட்டை நாயக்கன்பட்டி. இதை வந்து வைரவனார் கோயில்ன்றது தான் நம்ம கல்லுக்குறிக்கி காலபைரவர் கோயில். அந்த கோயிலுக்கு நைவேத்தியத்துக்கும் திருவிளக்குக்கும் இந்த காட்டை நாயக்கன்பட்டின்ற ஊரை வந்து தானமாக கொடுத்துருக்காங்க. இந்த கல்வெட்டு வந்து பார்த்திங்கன்னா 491 வருடங்களுக்கு முன்பாக எழுந்தப்பட்டது. அதை வச்சு பார்க்கும்போதுனா 491 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பேர் தான் இருந்திருக்கு. இதுக்கப்புறம் இந்த பேரானது காட்டி நாயனப்பள்ளி அப்படின்னு மருவிடுச்சு. அந்த ஊருக்கு 1 கிலோமீட்டர் தொலைவிலே தாங்க இந்த காட்டினாம்பட்டி முருகர் கோயிலும் இருக்குது. அங்கே காட்டி நாயனப்பள்ளின்னு மாறிச்சு, இங்கே காட்னாம்பட்டி அப்படின்னு பெயர் வந்து மருவிச்சு.
என்ன நண்பர்களே, 491 வருடங்களுக்கு முன்பு காட்டை நாயக்கன் பட்டி இந்த ஊர் தான் வந்து மருவி இப்பொழுது காட்டிநாயனப்பள்ளி என அழைக்கப்படுகிறத தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் ஒரு தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.